அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே நாளில் கொட்டும் மழையால் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அதிக கனமழை பெய்து வரதால தனி தீவாக காட்சி கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். தென்மேற்கு வங்கக்கடலின் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் கனமழை பெய்து வருது. இதனால் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் கோவிலுக்குள் தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த காட்சியை தான் நாம் பார்க்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வர்றதால தென் தமிழகத்தில் அதிக கனமழை பெய்து வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த கனமழை பெய்யறதால தற்போது ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அதன்படி மிக கனமழை பெய்யும் அப்படின்னும் வானிலை மையம் தெரிவித்திருக்கு. இதனால பக்தர்களும் ரொம்பவே அவதியில இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த திருச்செந்தூர் மழை பற்றியும் மழையால பக்தர்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் பற்றிய இன்னும் நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிலையில் நேற்று மாலை முதலே தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருது அப்படின்னு சொல்லலாம். இதனால் நிறைய கண்மாய்கள் நிரம்பி உடைந்து ஊருக்குள்ளே வெள்ள நீர் வந்துட்டு இருக்கக்கூடிய காட்சியை கூட நம்மளால் பார்க்க முடியுது. இதுபோல் தாமிரபரணி, பாபநாசம், மணிமுத்தாறு உள்ளிட்ட அணைகளில் இருந்தும் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருது. இதனால் எங்கு திரும்பி பார்த்தாலும் வெள்ளக்காடாக காட்சியளிக்குது அப்படின்னு சொல்லலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் வரலாறு காணாத மழை பெய்து வருது. ஒரு ஆண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்து வருது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திருச்செந்தூரை எடுத்துக்கொண்டால் அங்கு 68 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. சாத்தான்குளம், திருச்செந்தூர், உடன்குடி, காயல்பட்டினம், ஆறுமுகநேரி உள்ளிட்ட இடங்களில் மழை வெளுத்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். திருச்செந்தூரில் சாலைகள் முழுவதும் வெள்ளத்தால் மூழ்கி இருக்கு. இதனால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கு. தனி தீவு போல காட்சி கொடுக்குது இந்த இடம் அப்படின்னு தான் சொல்லணும். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்குள்ள தண்ணீர் புகுந்து விட்டது அப்படின்னு ஒரு தகவலும் இருக்கு.
கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்குள்ள தண்ணீர் புகுந்து பக்தர்கள் ரொம்பவே அவதிப்பட்டாங்க 2021ஆம் ஆண்டு. அதே போல் இந்த ஆண்டும் இப்போது தண்ணீர் புகுந்திருக்கு, அதை விட வெள்ளம் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. ஊர் முழுக்க தண்ணீராக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த நிலையில் திருச்செந்தூரில் மின்சாரம் இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டு வராங்க. இதனால் சூழல் அப்படியே சென்னை வெள்ளத்தை போலவே கண்களில் நமக்கு நிறுத்தும் வகையில் கொண்டு வருது அந்த காட்சி அப்படின்னு தான் சொல்லணும். சென்னையிலும் மிக்ஜாம் புயலின் போது தண்ணீர் தேங்கி குடிக்க தண்ணீர் இல்லாமல் கரண்ட் இல்லாமல் ரொம்பவே மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்போது பக்தர்கள் அவதிப்பட்டு வராங்க, மக்களும் இங்கு சாலைகளில் செல்லக்கூட வழி இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீடித்து வரக்கூடிய கனமழை காரணமாக பேரிடர் மீட்பு குழுவினர் ரொம்பவே அங்கே வந்து உதவியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் டாக்டர்கள், செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள், மின்வாரிய பணியாளர்கள், தீயணைப்புத்துறையினர் அப்படின்னு அனைவருமே பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதுபோல் ஆற்றின் கரையோர பகுதிகளில் இருக்கிறவங்க பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் விட்டுருக்காங்க. இப்படி திருச்செந்தூரில் பெய்து வரக்கூடிய கனமழையால் பக்தர்கள் ரொம்பவே ஒரு அவதிப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் நீங்கள் திருச்செந்தூரில் வசிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருச்செந்தூர் ஆண்டவருக்கு எப்போதுமே சிறப்பான வைபவங்களும் சிறப்பான பூஜைகளும் தினந்தோறும் நடந்து கொண்டே தான் இருக்கும். இந்த நிலையில் பக்தர்கள் இப்படி அவதிப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதால பக்தர்களுடைய எண்ணிக்கை அங்கு குறைவாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் பல இடங்கள்லையும் வரலாறு காணாத கனமழை பெய்து வர்றதால ரொம்பவே ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் மேலும் குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட வளிமண்டல சுழற்சி நிலவும் காரணத்தால் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்னமும் கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தென் மாவட்டங்களுடைய நிலை குறித்து நிறைய தகவல்கள் சொல்லிக்கொண்டே தான் இருக்காங்க. அதற்காக நிறைய முயற்சிகளும் எடுத்துக்கொண்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் இனி அடுத்த 3 மணி நேரத்துக்குள்ள விருதுநகர், மதுரை ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும், தூத்துக்குடி, தேனி, நீலகிரி, திண்டுக்கல், கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருவாரூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் தூத்துக்குடியின் காயல்பட்டினத்தில் 932 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் வரலாற்றிலேயே இரண்டாவது முறை பெய்த அதிக கனமழை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்பு 1992ஆம் ஆண்டு
மாஞ்சோலையில் 965 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது அப்படின்னும், அதற்கு பிறகு இவ்வளவு மழை இங்கு பதிவாயிருக்கிறது என்று சொல்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடங்கள் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இன்னும் பல இடங்கள்லையும் மழை பெய்து வர்றதால பள்ளிகளுக்கு கூட விடுமுறை விடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து 4 மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவை என்ன அப்படின்னு பார்க்கலாம். குமரிக்கடல் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக அங்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய இடங்கள்லையும் ரொம்பவே கனமழை பெய்து வருது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி ஆற்றில் 50,000 அடி கன அடி மேல் தண்ணீர் ஓடுவதால் கரையோரம் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் வீடுகளில் வெள்ளம் புகுந்திருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் இது போல் பதிவாயிருக்கு. அது ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவில் வளாகத்தில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி இருக்கிறதால மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு தகவல் வந்திருக்கு. மேலும் இது மட்டும் இல்லாமல் குற்றால அருவியிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் அந்த பகுதிகளுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலும் மழை பெய்து வருது. அதிகாலை 4 மணி முதலே பெய்ய தொடங்கிய இந்த மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கான மணிமுத்தாறு அணை, பாபநாசம் அணை, சேர்வலாறு, மேலும் இது போன்ற அணைகள் எல்லாமே அதிக அளவில் இப்போ மழை பெய்து நிரம்பி வருகிறது என்று ஒரு தகவலும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூர் சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் தொடர் மழை காரணமாக அங்கு திருச்செந்தூரில் 48 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. நேற்று ஞாயிற்றுக்கிழமையை காட்டிலும் இன்று இன்னமும் அதிகமாக மழை பெய்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி என்கிறதால அதிகாலை முதலே பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமியை வழிபட்டிருக்காங்க என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுது. ஐயப்ப பக்தர்கள் கொட்டும் மழையிலும் சுவாமியை வழிபட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளில் ரொம்பவே தனி சிறப்பு கொண்ட ஒரு படை வீடு அப்படின்னா அது திருச்செந்தூர். இந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர். இதனால தான் இங்கு எவ்வளவு ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பக்தர்களுடைய எண்ணிக்கை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதலே தொடர்ச்சியாக கனமழை பெய்து வர்றதால திருச்செந்தூரில் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களில் மழை நீர் குளம் போல தேங்கி இருக்கிறதால மக்களும் பக்தர்களும் மிகுந்த அவதி அடைந்து சாலைகளில் மழைநீர் வெள்ளம் ஓடுறத ரொம்பவே ஒரு சிரமத்தோடு தான் கடந்து வந்துட்டுருக்காங்க. கோவில்கள்லையும் நிறைய பக்தர்கள் தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம தமிழகத்தில் பெய்து வரக்கூடிய மழையால் இவ்வளவு பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்று தான் சொல்லணும்.
பொதுவாகவே திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லும்போது கடற்கரையோரம் அமைந்திருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் ஒன்று. இங்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை என்று பார்த்தோம் அப்படின்னா நாள்தோறுமே பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து கொண்டே தான் இருக்கும், இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதிலும் குறிப்பிட்டு சஷ்டி இது போன்ற விரத நாட்களில் கூட பக்தர்கள் அதிகமான பேர் வருவாங்க. அப்படி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் பக்தர்களுக்கு ஏற்பட்ட ஒரு சோதனை போல இவ்வளவு மழை பெய்திருக்கிறது. இந்த மழையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது என்று பார்ப்பதற்காக இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா இருக்குது. அவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இந்த மழை பெய்திருக்கிறது இருக்கிறது. இதே போல் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி மழை பெய்தது. இதையும் பக்தர்கள் கடந்து வந்திருக்காங்க. அதை விட அதிகமான மழையாக இது பார்க்கப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூரில் இப்படி மழை பெய்ததை பற்றி நாம் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.